அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மத், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த தலைப்பு அல்லாவின் மீது அன்பு வைத்தல், அல் ஹுப்பு ஃபில்லாஹ். அல்லாவின் மீது எங்களுடைய உள்ளத்தில் ஆழமான இரக்கத்தை, ஆழமான அன்பை நாங்கள் அடையாளப்படுத்துவது. நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட முஃமின்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட முஸ்லிம்கள். எங்களுடைய உள்ளத்தில் எங்களை படைத்து, எங்களை பரிபாலித்து, எங்களை போஷித்து, எங்களுக்கு உணவளிக்கக்கூடிய, எங்களை எங்களை கருணை காட்டக்கூடிய எங்களுடைய ரப், எங்களுடைய இறைவன், இந்த உலகத்துக்கே அரசன் மலிக்குல் முலூக், இந்த உலகத்துடைய ரப், எங்களை எங்களை படைத்தவன், எங்களுக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை நிஅமத்தாக அருளாக தந்த அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நாங்கள் எங்களுடைய உள்ளத்தில் முதலிடம் கொடுக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுக்காக இன்ன சலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய அறுத்து பலியிடுதல், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்காக என்ற அந்த எண்ணத்தோடு ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய வார்த்தை இருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு எமது முஸ்லிம் சமூகத்தில் அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய முதலிடம் உள்ளத்தில் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவன், அல்லாஹ்வின் மீது அன்பு வைக்கக்கூடியவன் அல்லாஹ்வின் தூதரை விரும்புவான். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் விரும்பக்கூடியவன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் காட்டிய விடயத்தை, காட்டிய அம்சங்களை விரும்புவான். தன்னுடைய தாய் தந்தையை விரும்புவான். தனது சகோதரன் சகோதரர்கள், இரத்த உறவினர்களை விரும்புவான். முஸ்லீமை விரும்புவான், முஃமின்களை விரும்புவான், அல் குர்ஆனை விரும்புவான், நபியுடைய போதனைகளை விரும்புவான். இதுதான் அல்லாஹ்வை விரும்புவதற்கான அடையாளம். அப்படி என்றால் அல்லாஹ் தாலா சொல்றான் அல் குர்ஆனில் பாருங்கள், ஓமினன் நாஸ், மனிதர்களில் சிலர், மையத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதன், அல்லாஹ் அல்லாத சில கடவுள்களை அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், அல்லாஹ்வை விரும்புவது போன்று அந்த கடவுள்களை விரும்புகிறார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், ஆனால் ஈமான் கொண்டவர்களோ அதிகமாக அல்லாஹ்வை விரும்புகிறார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் எங்களது உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய அந்த விருப்பம் எங்களுடைய உள்ளத்தில் சரியாக பதிய வேண்டும். வெறுமனே வாயளவில் அல்லாஹ்வை விரும்புகிறோம், எங்களுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டாத விதத்தில் இருந்தால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வெறுக்க சொன்னவர்களை நாங்கள் விரும்பினால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் வெறுக்க சொன்ன காரியங்களை நாங்கள் விரும்பினால், எங்கள் நாங்கள் உண்மையிலே அல்லாஹ்வை விரும்பவில்லை என்றுதான் அர்த்தம். நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம், பிப்ரவரி பதினாலு என்று சொன்னாலே எல்லாருடைய இலசுகளுடைய உள்ளத்தில், இளைஞர்கள் யுவதிகளுடைய உள்ளத்தில் வரக்கூடியதுதான் என்னது? வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம்.
காதலர் தினம் என்று சொல்லி ஒரு நாளை கிறிஸ்தவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள், யூதர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் எந்த ஒரு சமூகத்துக்கு ஒப்பாகிறாரோ அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். எங்களுடைய எமது மார்க்கத்தில் ஒரு அந்நிய பெண்ணை காதலிப்பது என்ற பெயரால் அவளை நோவினைப்படுத்துவது அல்லது அவளை அவமானப்படுத்துவது, அவளை காமப்பார்வையோடு பார்ப்பது, அவளை அடைவதற்கு தவறான வழிகளை கையாள்வதுதான் இன்றைக்குள்ள காதல். இன்றைக்கு லவ், காதல் என்று சொல்வது ஒரு வகையான விபச்சாரம். ஒரு பெண்ணை விரும்புவதும் அவளை பார்ப்பதும் அவளுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிப்பதும் அவளுக்காக தனது வாலிபத்தை தியாகம் செய்வதும் அவளுக்காக மார்க்கத்தை விட்டுக் கொடுப்பதும் இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். இன்றைக்கு நிறைய யுவதிகள் தனது மார்க்கத்தை மறந்து, அல்லாஹ்வை மறந்து, அல்லாஹ்வுடைய தூதரை மறந்து ஒரு ஒரு மாற்று மதத்தவனை, ஒரு ஒரு மாற்று மத ஒரு ஒரு இணை வைப்பாளனை விரும்பினோம், நாங்கள் லவ் பண்ணினோம் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி பெற்றோரை தூக்கி எறிந்து விட்டு, மார்க்கத்தை தூக்கி எறிந்து விட்டு அவனோடு அற்ப சுகத்துக்காக ஓடி போய் வாழ்க்கை இழந்து வந்து நிற்பதை பார்க்கிறோம். இதெல்லாம் இந்த காதல் என்ற இந்த வட்டத்துக்குள் இருக்கிறது. இன்றைக்கு மீடியாக்கள், இன்றைக்கு பத்திரிகைகள், இன்றைக்கு உள்ள உலக நவீன இயந்திரங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்களின் ஊடாக இந்த காதல், இந்த லவ் என்ற வார்த்தையை அவர்கள் ஒரு முன்னிலைமைப்படுத்தி அதனூடாக சம்பாதிக்கிறார்கள். நிறைய மீடியாக்களுடைய அவர்களுடைய பொழப்பே இந்த காதலை வைத்துத்தான். சினிமாக்கள், திரைப்படங்கள் எல்லாம் காதலை மையமாக வைத்து இளைஞர்களுடைய உள்ளத்தில் ஒரு வகையான ஒரு ஒரு அசிங்கத்தை, ஒரு வகையான ஆபாசத்தை, விரசத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காதல், காதலுடைய பேர்லயே நிறைய படங்கள் நாங்க பத்திரிகைகள்ல பார்க்கிறோம். காதல் சினிமா, காதல் கிசு கிசு, காதல் டாட் காம், காதலுக்கு மரியாதை, காதல் செய்ய இப்படி, காதல் தேசம், இப்படி ஒவ்வொரு படங்களும் இளைஞர்களை வழிகெடுப்பதற்காக வேண்டியே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. காதல் என்ற பேரில் இளைஞர்கள், யுவதிகள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்க எங்களுக்கு யாரை மீதாவது ஒரு அன்போ, யாரை மீதாவது ஒரு ஈர்ப்பு உள்ளத்தில் வந்துவிட்டால் அவர் அவளை, அந்த பெண்ணை அடைவதற்காக அல்லது அந்த ஆணை அடைவதற்காக மார்க்கம் சில வழிகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. எங்களுடைய வயது பொருத்தமாக இருக்க வேண்டும். நான் எங்களுடைய படிப்பு, எங்களுடைய எங்களுடைய மார்க்க கல்விகள், எங்களுடைய மானம் மரியாதை, இவைகளையெல்லாம் பார்த்து, எங்களுடைய பெற்றோர்களுடைய அனுமதி, இவைகளையெல்லாம் வைத்து பொருத்தமான நேரத்தில் பொருத்தமான வயதில் பெற்றோரிடமோ அல்லது எங்களுடைய நெருங்கிய உறவினர்களிடமோ சொல்லி இந்த எமது அந்த எனது நட்பை எமது நட்பை நாங்கள் அவர்களோடு, அந்த பெண்ணோடு தான் வாழ வேண்டும் என்று விரும்பினால், அந்த ஆணோடு தான் வாழ வேண்டும் என்று விரும்பினால், அதற்கான வயது, அதற்கான காலம், அதற்கான சூழல் அமைந்ததன் பின்னால் பெற்றோருடைய அனுமதியோடு திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். இல்லையா, அதற்கான இல்லையா, ஒரே ஒரு பெண் தான், அந்த பெண் தான் வாழ்க்கையில, அந்த பெண் இல்லாட்டி வேற பெண்ணே இல்லைன்னு பைத்தியம் போன்று நாங்கள் அலைந்தால் இது இயல்பே இல்லை. உலகத்துல நிறைய விஷயங்கள் உண்டு, இது போலதான் அது இல்லை. ஒரு உடுப்பு நாங்க பார்க்கிறோம், இந்த உடுப்பு இல்லாட்டி வேற உடுப்பு இல்லைன்னு இல்லை. இந்த உடுப்பு இல்லையா அதே அமைப்புல வேற கடையில வேற உடுப்பு கிடைக்கும். இந்த இந்த ஆஃபர் நம் இந்த செயின் தான் எனக்கு வேணும்னு ஒரு பெண் பிடிக்கிறா, அந்த செயின் கிடைக்காட்டி இன்னொரு கடையில அதே டிசைன்ல சொல்லி செஞ்சு எடுக்கலாம். இப்படித்தான் நாங்க எல்லா உலக விஷயத்தையும் நாங்க விளங்குறோம். ஆனால் இந்த ஒரு தனக்குரிய ஒரு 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 காதலனை அல்லது தனக்குரிய ஒரு கணவனை தெரிவு செய்வதில் மாத்திரம் ஏன் நாங்கள் பிடிவாதமாக இருக்கிறோம்? அவன் மார்க்க அவனிடம் மார்க்கம் இருக்கிறதா? இஸ்லாமிய தெளிவாக சொல்கிறது, திருமணத்துக்கு ஒரு உள்ள நிபந்தனைகளில் மிக முக்கியமானது அவனிடம் மார்க்கம் இருக்கிறதா என்று பெண்ணிடம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி ஒரு பெண் ஆணிடம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு மார்க்கத்தை பார்க்கிறாங்களா? ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புறா, என்னத்துக்கு விரும்புறா? அவன் நல்லா பாட்டு படிக்கிறான், அவன் நல்லா அழகாய்க்கிறான், கொண்டே ஒரு மாதிரி வச்சிக்கிறான், நல்லா பேசுறான், நல்லா ஜோக் பண்றான், இதுக்காக வேண்டி விரும்புறார்கள் பெண்கள். ஒரு பெண்ணை விரும்புறான், என்னத்துக்கு? அழகுக்காக விரும்புறான். அவளுடைய அழகு, அவருடைய அந்த வெள்ளை தோலுக்காக மாத்திரம் விரும்புகிறார்கள். அவளிடம் ஒழுக்கம் இருக்கிறதா? அவள் அவளுடைய குடும்ப பின்னணி என்ன? அவள் முஸ்லிமா? அவளுடைய ஈமான் இருக்கிறதா என்றெல்லாம் இன்றைக்கு பார்ப்பதில்லை. எனவே நாங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் எங்களுடைய உள்ளத்தில் முதலாவது அல்லாஹ்வுடைய விருப்பம் வர வேண்டும். அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் இதை விரும்புவானா? ஒரு அந்நிய பெண்ணை, ஒரு ஒரு முஸ்லிம் பெண்ணாக கூட இருக்கலாம், அந்த பெண் எங்களுக்கு மஹரம், அந்த அந்த பெண் எங்களுக்கு மஹரம் இல்லை, அந்த பெண் எங்களுக்கு ஹராம். ஒரு அந்நிய ஒரு அந்நிய பெண் அல்லது ஒரு ஒரு இன்னொரு தாய் தந்தையுடைய பிள்ளை, எப்படி உங்களோட சொந்த தங்கச்சியை உங்களோட சொந்த தாத்தாவை இன்னொருத்தன் ரோட்ல கிண்டல் பண்ணினா, ரோட்ல கடிதம் கொடுத்தா, ரோட்ல விசில் அடிச்சா நீங்க எவ்வளவு ஆத்திரப்படுவீங்களோ, அதே மாதிரி நீங்க ஒரு பெண்ணை இன்னொருத்தருடைய பிள்ளைய நீங்க இந்த மாதிரி லவ் என்ற பேரால, காதல் என்ற பேரால நீங்க அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய நீங்க ஏதாவது டார்ச்சர் பண்ணினா அவங்க கோவப்படுவாங்க. நியாயம் இருக்கிறது. காதல் என்ற பேரால் எங்களோட படிப்பு, எங்களுடைய இளமை, மார்க்கத்துக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் நாங்க வீணாக்கிட்டோம். எனவே இது வந்து உண்மையிலேயே எங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஹராம், நிறைய ஹராத்தை செய்கிறோம் காதலின் பேரால். பாக்க பெண்ணை பார்க்க கூடாது, பார்க்கிறோம், அவளோட பேசுறோம், அவளோட தனிமையில இருக்கிறதுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துறோம், அவளுக்காக அவளை நினைத்து உருகி உருகி எங்கட எங்கட கால நேரங்களை நாங்க வீணாக்குறோம். இதுக்கெல்லாம் மறுமையை நாங்கள் பதில் சொல்ல வேண்டும்.
அதுக்கு பின்னால் அவள் அவளை அவ யாரையாவது பேசி கல்யாணம் முடித்து கொடுத்து விடுகிறார்கள். இவர்கள் இவருடைய வாலிபத்தை வீணாக்கிவிட்டு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, காதல் என்பது உள்ளத்தில் வரக்கூடிய ஒரு எண்ணம் தான். நபிமாருடைய காலத்தில் நல்ல மனிதர்களும் காதலித்திருக்கிறார்கள். மார்க்கம் சொல்லக்கூடிய அமைப்பில் அவர்கள் வாழ்க்கையை அமைத்து அமைத்திருக்கிறார்கள். மார்க்கத்துக்கு கட்டுப்படவில்லையா அதை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். எனவே நாங்களும் முஸ்லிம்கள், நாங்கள் மூமின்கள், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் தூதரை நம்பக்கூடியவர்கள். எங்களுடைய உள்ளத்திலும் அந்த அன்பு வரலாம். ஒரு பெண்ணை ஒரு ஆண் விரும்பலாம், ஒரு ஆணை ஒரு பெண் விரும்பலாம். மார்க்க வரையறைக்குள் அந்த அன்பு இருக்க வேண்டும். மா அல்லாஹ்வையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் எங்களுடைய பெற்றோரையும் விட இந்த உலகத்தில் யாரும் எங்களுடைய உள்ளத்தில் பெரிய அன்புக்கு வர முடியாது. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண் அழகா இருப்பா, அந்த பெண் அழகாக மேக்கப் பண்ணி அழகா வரக்கூடத்தான் நீ அவளை ரசிக்கிறாய். அதே பெண் அவர் அவருடைய நோய்வாய்ப்பட்டாலோ தூக்கத்திலேயோ அந்த பெண்ணை பார்த்தா அவ இந்த உலகத்தில் அந்த இந்த உலகத்தில் அழிந்து போகக்கூடிய படைப்புகள் எல்லாருமே. நாங்கள் எந்த நாளுமே அவ அந்த மாதிரி போனிக்க மாதிரி இருப்பான்னு நாங்க நினைக்க இயலாது. கொஞ்ச நாள் கால வாழ்க்கை, இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில் இந்த சைத்தானுடைய ஆசா பாசங்களுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தையே இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. நிறைய பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஏன்? இந்த காதல் என்ற இந்த பிரச்சனையால், இதால் தனது பிள்ளைகள் தங்களுக்கு கட்டுப்படாமல் இஸ்லாத்தை விட்டே வெளியே போகின்ற, இஸ்லாத்தை விட்டே வேறொரு வேறு மதத்துக்கு செல்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே காதல் என்பது என்ன? இன்றைக்குள்ள காதலுக்கும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சரியான அந்த நட்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு காதல் நடக்கிறதா, காமம் நடக்கிறதா, இன்றைக்கு காதல் என்ற பெயரால் விபச்சாரம் நடக்கிறதா என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதில்லை. இன்றைக்கு சர்வசாதாரணமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். எங்களுடைய உள்ளம் உள்ளத்துக்கு அல்லாஹ்வுடைய அன்பை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வின் தூதருடைய அன்பை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மீது அன்பு வைக்க வேண்டும். எனவே அல் கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, உங்களுக்கு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்வது, காதல் என்ற பெயரில், லவ் என்ற பெயரில் உங்களுடைய வாலிபத்தை வீணாக்கி விடாதீர்கள். நாளை மறுமையில் நிழலே இல்லாத நாளில் அல்லாஹ் தஆலா ஏழு பேருக்கு நிழல் கொடுப்பான். அதில் வஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக தன்னை அர்ப்பணித்த வாலிபன். எங்களுடைய வாலிபத்தை நாங்க வீணா கழிச்சிட்டு மறுமையில நாங்க என்ன பதில் சொல்ல போறோம்? சக்கராத்துடைய நேரத்துல அந்த லவ் எங்களுக்கு வருமா? சக்கராத்துடைய நேரத்துல நாங்க கழித்த அந்த வாலிபம் எங்களுக்கு திரும்பி வருமா? எனவே அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வின் மீது மாத்திரம் அன்பு வைத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய விதத்தில் எமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அல்பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.